ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. இன்றைக்கி Sunday, so week first starting டேவில் போயிட்டு ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணைக்கீரை ஒரு கட்டு, சிறுகீரை ஒரு கட்டு, வெள்ளரிக்காய் ரெண்டு, ஒரு ஒரே ஒரு கார்னு ஸ்நாக்ஸுக்கு, உருளைக்கிழங்கு, பீக்கங்காய், வெண்டைக்காய், தக்காளி, கத்திரிக்காய், மாங்காய், வெங்காயம், பச்சை மிளகா, இதெல்லாம் காய். ஓகே, இதில் வெள்ளரிக்காவும் கார்னும் வந்து ஸ்நாக்ஸுக்கு தான் கொடுப்பேன். இது வந்து நான் போன வாரம் மீந்த ஒரே ஒரு முள்ளங்கி, ஒரே ஒரு பீட்ரூட்டு, போன வாரத்தில் மீந்த காய்லாம். இங்கே வந்துட்டு ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா ஃப்ரிட்ஜில் இடம் இல்லை, கடுப்பாக இருக்குது எனக்கு. அதே மாதிரி போய் வேணால் பத்தலைன்னா வாங்கிக்கலாம். கருப்பு திராட்சை வாங்கணும்னு நினச்சேன், வாங்கலை, மறந்துட்டு வந்துட்டேன். வாழைப்பழம் வந்து டைனிங் டேபிளில் இருக்குது. ஓகே, அரை கிலோ சாத்துக்குடி வாங்கினேன், அரை கிலோ ஆரஞ்சு வாங்கினேன். அந்த மாதுளம்பழம் நடுப்புற கிடக்கு இல்லையா, ஒரு பதினஞ்சு பழம் சின்ன சின்ன சின்னதாக, அதெல்லாம் எங்கள் வீட்டு செடியில் வந்தது. ஒரு மோசம்பியா அது ஒன்று வா ஒரு பழம் வாங்கியிருக்கேன். ஒரு அண்ணா ஒரு அன்னாசி பழம் வாங்கினேன், ஒரு கிலோ மாம்பழம் வாங்கினேன், அப்புறம் நாவப்பழம் வாங்கினேன். இதெல்லாம் வந்து இது அப்படியே எங்கள் வீட்டு தோட்டத்தில் காய்ச்சது. எங்கள் வீட்டு தோட்டம் இல்லை, எங்கள் வீட்டு செடியில், சாரி, ஒரே ஒரு செடியில் அவ்வளவும். நாலு மாம்பழம் ஒரு கிலோ அது வாங்கினேன். ஒன் எயிட்டி கேஜி நல்லா இருக்குது அந்த பழம். ஒரே ஒரு பைனாப்பிள் வாங்கினேன், ஒரு மோசம்பி ஜூஸ் போடலாம் பசங்களுக்குன்னு. இது வந்து நாவப்பழம் ஆஃப் கேஜி வாங்கினேன். எல்லாமே ஜூஸ் பர்பஸ்க்காகவே வாங்கிட்டேன். கார்னு, வெள்ளரிக்காய், பைனாப்பிள் இதெல்லாம் வந்துட்டு ஸ்கூலுக்கு கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் முட்டை ஒரு பத்து வாங்கிட்டு வந்தேன், எக் ரைஸ்லாம் பண்ணலான்னு. ஸோ நாளை இதெல்லாம் வந்து எடுத்து அடுக்கி வச்சிடலாம். ஓகே, ஃப்ரூட்ஸ் எல்லாம் அந்த ஜல்லி இது ஃபில்ட்ரு பண்ணுற கூடையில் தான் வைக்குவேன். அதெல்லாம் அப்படியே அள்ளி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். இந்த பைனாப்பிள், மோசம்பி ஜூஸுக்கு வாழைப்பழம் இதெல்லாம் வந்து டைனிங் டேபிள் மேலே சி டைனிங் டேபிள் மேலேயே வச்சுருவேன். ஏன்னா அதெல்லாம் இன்னும் பழுக்கணும், கொஞ்சம் பார்த்து தான் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா வீக்கு ஃபுல்லாக கொடுக்கணும், பழமாக வாங்கிட்டு வந்தால் வீணாக போயிடும். அதனால அப்படியே வெளில வச்சோம்னா அது பழுக்கவும் இதெல்லாம் கா மாம்பழம், சா அன்னாசி பழம், மாதுளம்பழம்லாம் காலியாக காலியாக அது வந்து பழுத்துரும். அதெல்லாம் நாளைக்கு என்னென்னா ரெண்டு உருளைக்கிழங்கு, சிறுகீரை ரைஸ் வச்சுட்டு ரெண்டு உருளைக்கிழங்கு ஒரு ஆம்லேட்டு போட்டு தம்பிக்கு கொடுத்துடலாம். பாப்பாவுக்கு வந்து சிறுகீரை ரைஸ் மத்தியானம் லஞ்சுக்கு, அப்புறம் ரெண்டு உருளைக்கிழங்கு, முட்டை வந்து ஆம்லேட் போட்டு கொடுத்துருவேன் தம்பிக்கு. இங்கே வந்து இட்லி மாவு அரைச்சி டிஃபன் பாக்ஸில் வச்சுருக்கேன், டிஃபனில் இது இதில் சம்படத்தில். ஸோ தோசை, தேங்காய் சட்னி, கீரை ரைஸ், உருளைக்கிழங்கு ஆம்லேட்டு மத்தியானம் லஞ்சுக்கு, அவ்வளோதான். இதெல்லாம் கட் பண்ணி இங்கே உட்காந்துட்டு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி டப்பாவிலலாம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு கீரையெல்லாம் அரிஞ்சு கட் பண்ணி வச்சிட்டோன்னா காலையில் எழுந்திரிச்சு சமைக்க ரெடியாக இருக்கும். அவ்வளோதான். நாவப்பழம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. எப்படியும் இன்றைக்கி நான் இதை அரேஞ்ச் பண்ண கட்டியுமே அது பாதி காலி ஆகிடும். நாளைக்கு ஸ்நாக்ஸுக்கு வந்து நாவப்பழமும் என்ன கொடுக்கலாம்? நாவப்பழம், ஒரு வாழைப்பழம், ட்ரை ஃப்ரூட்ஸ் கொடுத்துடலாம் நாளைக்கு. ஓகே, இங்கே எள்ளு மிட்டாய், பாதாம், பிஸ்தா, முந்திரி எல்லாம் இருக்குது. திராட்சை எல்லாம் அதெல்லாம் ஒன்றுலேயும் ஒன்றில் வந்து நாவப்பழமும் ஒரு வாழைப்பழமும் வச்சிட்டோம்னா ஈவினிங்க்கு காலைல. இங்கே மாதுளம்பழத்தெல்லாம் எடுத்து இந்த முறத்தில் போட்டு இங்கே வச்சுட்டேன். ஏன்னா அது நல்லா பழுக்கட்டும்னு. இது ரெண்டும் ஜூஸுக்கு எடுத்து வச்சுருக்கேன். மாம்பழமும் கொஞ்சம் மாங்காயும். கீரை கட் பண்ணி வச்சுட்டேன், அலசி கட் பண்ணி வச்சுட்டேன். இங்கே இட்லி மாவு இருக்குது, தேங்காய் இருக்குது, தேங்காய் சட்னி, இட்லி மாவு, சிக்கன் குழம்பு வேறு இருக்குது. ஸோ அவ்வளோதான். இங்கே எங்கள் பாப்பா எனக்கு ஹெல்ப் பண்ணிச்சு கீரை கட் பண்ண. இங்கே வந்து மோசம்பியும் பைனாப்பிள் வாழைப்பழத்தை இங்கே எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா அதெல்லாம் இன்னும் நல்லா பழுக்கணும். அப்படியே ஒன்று ஒன்றா காலி பண்ண காலி பண்ண அது பழுக்கவும் வீக்கெண்டில் அது கரெக்டாக வந்துடும். இங்கே ஃப்ரிட்ஜில் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டேன். அது வந்து பண்ணைக்கீரை ஒரு நாளைக்கு களி செஞ்சு பண்ணைக்கீரை கிடஞ்சி நைட்டுக்கு சாப்பிட்டுடலாம் அப்படின்ட்டு அங்கே எடுத்து வச்சுருக்கேன். உள்ளே தேங்காய் துருவல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். மேலே பழம், கீழே வந்துட்டு ப இது மா நாவப்பழமும் உரிச்ச மாதுளம்பழமும் அந்த ஐஸ்கிரீம் டப்பாவில் போட்டிருக்கேன். கீழே இதெல்லாம் மாங்காய், இதெல்லாம் கார்னு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன் ஃப்ரிட்ஜில். அதை தான் பார்க்குறீங்க. முட்டையை வந்துட்டு ட்ரேவில் கீழே வச்சுட்டேன், அவ்வளோதான். ஏன்னா முட்டை ட்ரேலாம் நாங்கள் உடச்சிட்டேன், என் ஏன் எல்லாம் உடஞ்சிருச்சு. இது வந்துட்டு எங்கள் மேலே எங்கள் மாடியில் இருந்த கருவேப்பிலையும் முருங்கைக்கீரையும் நேற்று பறிச்சுட்டு வந்து வச்சேன். துவையல் அரைக்கலாம் தேங்காய்லாம் போட்டுன்னு. ஏன்னா அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோன்னா லெமன் ரைஸ்க்கு, தயிர் சாதத்துக்குலாம் இந்த துவையெல்லாம் சாப்பிட, சாம்பார் ரைஸ்க்கு கூட செம்மையாக இருக்கும், அமேசிங்காக இருக்கும். Thank you so much. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.